பரமேசா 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 எப்பா எப்பா
பரவாயில்ல. இல்ல நமக்கு தான் ரெண்டு புள்ளைங்க இருக்கு.
ஆ ஆமா.
இந்த அளவுக்கு பணி உண்டா?
ஆ ஓடி வந்து எங்கேயோ சுத்தி
பாத்தியா யாரு பெத்த புள்ளியோ?
விநாயகர் ஒண்ணு, வேலை ஒண்ணு, விநாயகர் ஒண்ணு, வேலை.
கிடக்கிற ஒரு புரோஜனம் கிடையாது.
வேற ஒண்ணு ரெண்டு
வேணாம் ஒண்ணு.
எப்பா கைலாய பதியே அத்தித்தலத்தில் அம்மா வைக்கிறாங்க.
ஆ பக்கத்துலயே.
ஆ ஓகே ஓகே, ஒன்றும் இல்லை, நான் நேக்காக தான் உட்காந்துக்கிறேன்.
தேடி
ஒரு பாம்பு கீழே வந்துருச்சு.
உங்களுடைய மகனாக வெளியே வரக்கூடிய நலத்தில் பிறந்த நாள் சலேந்திரா சூரன் ஒரு கோடி வணக்கம்.
பரவாயில்லடா, சூரனா இருந்தாலும் காலில் எவ்வளவு ஒரு பணி பத்தியா இருந்தாலும் சரி.
எவ்வளவு பணிவா உயிரான் பாத்தியா?
எப்பா எழுந்துரு எழுந்துரு, மங்களம் உண்டாகட்டும், எழுந்துரு.
ஆசீர்வாதம் கொடுங்க.
என் எதிராக நீ வந்து மரியாதை செய்த பாரு. எதிராக நீ வந்து மரியாதை செய்த பாரு. எப்பா என்னுடைய வாதத்தை சேவித்தபடியால் என்றென்றைக்கும் இந்த பூ உலகிலே அசுரகுல
பரமேசா, ஓஹோ, ஆஹா ஆஹா,
ஏங்க இரு, யாரு?
குருவாகத்தானே வாழ கடவாய் எழுந்துரு.
ஏமா என்னை யாரு கேட்கிற?
ஆ ஆ ஆ
சலேந்திரபுரி ஆண்டு வரும்படியான உங்களுடைய மகனாக வெளியே வரக்கூடிய சலத்தில் பிறந்தனா சலேந்திரா சூரன்.
ஆ சரியப்பா, இது இன்னத்துக்கு வந்துக்கிற
சரி, எங்களை கோரி அரிதாக தவத்தை செய்தாயே, எதற்காக
தெரியாது. ஒரு சமாச்சாரம்
எதற்காக?
கேளு.
கேட்டா வர தாரன் என்று பரமேசா, எதை கேட்டாலும் என்ன பட்டுன்னு கருகி வச்சுருவானு போலுங்களா.
ஆ ஆ
டேய்
பரமேசா, எதை கேட்டாலும் தடையில்லாத தருகிறேன் என்று இந்த ஆகாயவாணி சாட்சியாக பூமாதேவி ஏறிய தருகிறேன் என்று ஒரு
ஆ ஆ ஆ ஆ
யோ,
சின்னதா ஒரு சத்தியம். ஏன் என்று கேட்டால்,
இது கேளு, வேண்டி வரணும்னா வரத்தை வட்டு வாங்கிட்டு போகணும்ல, சத்தியம் எது கேக்குறான்?
எப்பா
அட முன்னாடி கேக்குறேன், சத்தியம் தானே கேட்க போறான், வேற என்ன கேட்க போறான்?
சத்து மாவை குத்து தான் கொடுக்கலாம். பால் நாலு பாக்கெட் தராங்க.
வேணா சொல்றது கேளு, இரு.
எப்பா, ஏன் என்று கேட்டால்
ஒரு குடும்பம்
ஆ ஆ ஆ தட்டாமல் கொடுப்பது எனக்கு பெயர் தட்டான், தப்பு இல்லை.
உங்களுடைய பெயர் தட்டான். எதை கேட்டாலும் தடையில்லாத தர் ஒரு எதுவும் கிடையாது.
இரு.
சத்தியமா எப்பா?
அதானே பைத்தியம் மணி, பைத்தியக்காரி.
ஒரு டேய் இரு ஆம்பள, டேய் இரு
நான் என்ன
ஏம்மா எப்பா
ஏன்னா ஒரு குடும்பமா இருந்தா ஒன்னு ஆம்பளை பேச்சா பொம்பளை கேட்கணும்.
எவ்வளோ உள்ள ஒரு எவ்வளவு ஒரு பணிவை வந்துட்டு இருக்கு, என்ன கேக்குது? ஒரே ஒரு சின்ன சத்தியம், அதை கொடுத்துட்டு போமே.
இப்ப என்ன பண்ணலான்னு
சத்தியமானங்க.
ஆ பின்ன பின்ன ஆ வேற என்ன கேட்டான்?
தோட்ட கட்டணா காப்பர் காப்பர் கட்டணா சத்தி
கொடுக்க போறியா?
உன் பொண்டாட்டி கொடு நான் கேட்டான்.
அதெல்லாம் கிடையாது.
அப்ப உங்க அக்கா தங்கச்சி கொடு.
இல்ல
இல்ல, ஒரே சின்ன சத்தியம்.
ஏம்மா எப்பா
போறியா?
ஆ கேட்டா வர்ற மத்தான நீ வந்தா கூட நான் நல்லது.
ஏய்.
ஆமா கரெக்ட் தான். நான் என்னன்றேன் சத்தியம் கையை காட்டு.
ஆஹா ஐயோ எப்பா, ஏன் என்று கேட்டால் அம்மன் அப்பன் இரண்டு பேரும் சத்தியம் செய்தாரானால் எனக்கு இது அதோ ரெண்டு பேரும் சத்தியம் முடியும்.
என்ன? ஆ ஆ ஏ பா சரி பா
ஏதோ நடக்க போகுது சத்தியம். இந்த கிள்ளி பால் ஊத்துமா?
இன்னொன்னு வேற. ஏய் சிரிப்பு.
கில்லு ஏன்
அந்த
அதே ஏடா அடிக்கிறது
போட்டுட்டியா? ஏப்பா
ஏய்
அது கிள்றது.
அது யாரு கேளு அசலிங்க,
கிள்ளி பால் ஊத்துறது.
ஆ
அது யாரு கேளு. ஒரு இடம் கடை வாங்க போறேன், பாண்டி எழுதணும்,
பாட்டு எழுதணும். ஆமா
இது முன்னாடி ஒரு பெரிய மனுஷன் பத்து நாட்டு வாங்கி பார்ப்பாங்க.
அதனால நான் சத்தியம் வாங்குறேன். அதனால ஒரு ஸ்டாம்பு தான் கேட்கற, வேற ஒண்ணும் கிடையாது.
ஷாம்பு.
ஸ்டாம்பு பரமேசா சத்தியம் கொடுத்து விட்டாய், நான் சென்று வரதா?
ஆ ஆ சரி. ஆ போய்.
போய் வரோம். பரமேசா ஐயோ, அம்மா அம்மா,
இது இப்பதான் போச்சு சத்தி வாங்கினா திருப்பி வந்து
போற வழியில ஒன்னே ஒண்ணு மறந்து விட்டேன் அப்பா.
என்னப்பா
என்ன
கேக்குதா?
கேளுப்பா.
அந்த சகா வர்ற மாதிரி உடலது. எப்பா எனக்கு
ஆ என்ன வரம்பா?
என்ன
எப்பேற்பட்ட வரம், சாகாத வரம், வேகாத உடல், போகாத செல்வம், இந்த மூன்று வரத்தை கொடுத்தலானால் என் வழி பார்த்துட்டு நானு
ஆ ஆ ஆ ஆ ஆ
ஓ சாவே போ, சாவே போ.
பாடி பழம் போய் சேர்ந்துருவோம். ஏடா சாவிய போறோம்?
சாகா வரும் வேகா உடல் போகா செல்வம்.
ஆஹா
அதுதான் சுருக்கி சாவே போ.
சரி, இந்த வரம் கொடு. போய் வா, போய் வா,
அப்பா, இந்த உலகத்துல தேவர்களை தவிர
செத்து தான் போக போற.
அப்புறம் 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 எப்பா போய் வா.
சரி வாங்க போலாம்.
இல்ல தேவர்களை தவிர அசுரர்களை தவிர, அதாவது தேவர் மட்டும்தான் சாகாத வரம் பெற்றவன்.
ஏ இரு.
உண்மைதான்.
அசுரராக இருந்தாலும் அரக்கராக இருந்தாலும் மரணம் அந்த ஒரு வரத்துக்கு வேற எதுனா கேள கேள.
யாரா இருந்தாலும் செத்துடணும், அதான் உண்மை. வேற எதனா கேள.
எப்பா அது மட்டும் கிடையாது, இந்த உலகத்திலே
அதான் சுருக்கா சொல்லிட்டேன். சாவே போ, செத்துருவ.
இந்த உலகத்திலே எனக்கு மரணம் ஒன்று ஏற்பட்டால், எனக்கு சாவுடு ஒன்று வந்தா தேவராளி மூவராளி புல் பூண்டு செடி கொடி இதனாலே மரணமாக கூடாது.
எந்த ஆயுதங்களாலும் கொல்லக்கூடாது.
அப்படி எனக்கு மரணம் ஒன்று ஏற்பட்டால் என்னாலே மரணமாக வேண்டும் அப்படி என்று ஒரு வரம்.
ஓ, உன்னுடைய கரத்தினால் உனக்கு மரணம், உன் கையாலேயே உனக்கு சாவு, தப்பு இல்லை. அதையும் தட்டாமல் இதை கொடுத்தேன்.
எப்பா போய் வா, வேற ஒண்ணு கிடையாது.
ஆம்பளை
நான் அவ்வளவுதான்.
போ நம்ம.
ஏன்னா அவனுக்கு யோசனை, நம்மளே நாம சாவச்சுவோம்.
உண்மைதான்.
வேற ஒருத்தன் நம்மளை கொல்லுவான்.
போய் போய் போ போ ஜானு வந்துட்டு ஜானு. அரே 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 பேட்டா
ஏய், என்ன பிறாங்க? ஏய்
அப்பா, உன்ன ஒரே ஒரு சின்ன வர உண்டு.
என்னதான்டா போவிட்டு போவிட்டு வார்த்தை கேட்கறேன். ஒரே கேள முடிச்சுட்டு போறான்.
அப்பா, உன்னுடைய கையில் இருக்கிற பத்தியாக சக்கரம், அந்த சக்கரம் எனக்கு வேணும்.
ஓ, என் கரத்தில் உள்ள சுதர்சன ஆழ்வார், சுதர்சன ஆழ்வார் அது வேணும்.
அந்த சுதர்சன சக்கரம். ஆமா, அது வேணும் அப்பா.
ஏன்னா நீ இருக்கிற எல்லா இடத்துல அதை வச்சு பூசிக்க போற, அதானே?
ஆஹா, ஆமா, ஆஹா.
அப்படி என்றால் இதோ வருகிறேன்.
பாம்பு.
இந்த சுதர்சன ஆழ்வார்,
சாம்பல் தட்டு, சாம்பல் தட்டு, சாம்பல் தட்டு.
ஏய், ஏத்தி ஏத்தி கல்புரம் ஏத்தி.
இதோ இந்த சுதர்சன ஆழ்வார் நீ பூஜை ரூமுக்கு எடுத்து போற வரைக்கும் கீழே வைக்க கூடாது.
ஆஹா, ஓஹோ, தா தா தா, என்ன பேசுங்க?
எப்படி? இதை தரையில் வைக்காமல் எடுத்து சென்று பூசாரியிலே வைத்து பூசிக்க வேண்டும்.
ஓஹோ, ஆஹா, வேற ஒண்ணும் கிடையாது.
அதுதான் உனக்கு வேலை. இது எங்க வைக்க கூடாது. ஆ சரி, போய் வா. சந்தோஷம்.
ஏய் சோம்பேறிசா, ஏய் அடியேடி, ஏய் அடியேடி, சத்தியம் தவறாலே கொள்ளும்.
ஏய், சொல்லக்கால் படிக்கான தடமா,
நான் என்ன பண்ண?
விடலாமா?
சொல்லக்கால் படிக்கணும் தடமாறுற,
கூடாது.
என்னை எங்க பெத்து போட்டு வந்தா?
சொல்லக்கால் படிக்கணும் போகிறான் தடமாறுற.
இங்க வாடா.
நான் என்ன நான் என்ன பண்ண?
ஏய், என்னை எங்க பெத்து போட்டு வந்தா?
ஐயோ, இவன் அடிப்பான் இருக்குதேப்பா.
அந்த கடல்ல தூக்கி போட்டு வரலாமா? ஐய், வரலாமா?
அடிப்பான்.
விடலாமா? அதாங்க அடி பரமனே வாடாய் வாடா.
ஏய்
ஏய், என்ன இது கையில?
சோளம் சோளம்
ஏய், அக்கால போய் சூள முடிக்கிட்டேடா.
திரிசூலம்.
ஏய் கம்யூனிட்டிஸா, ஏய் சோம்பேறிஸா.
நீ புடிச்சு எப்படி பிடிக்கணும்? ஐயோ, அடிப்பான் பேலக்கு.
ஏய் மச்சான், ஏய் மச்சான், ஏய் வாடா. ஏய், இவன் ஈஸ்வரன் இருக்கிறானே,
ஆ ஆமா,
ஏய், காடு மூடு.
இவன் சூளத்தை எப்படி பிடிக்கணும்?
எப்படியா?
சூளத்தை எப்படி பிடிக்கணும்? அட தாத்தா இருக்கணும்.
இவனை வேற சூழம் முடியலாம். கணேசா, அருமையா பிடிக்கிறான்.
ஆ
இப்ப இப்பெல்லாம் வர்றதில்ல யாரும்.
ஓஹோ
அப்படியே போன கொத்துல போகணும் வந்துரும்.
ஓஹோ.
ஏய் ஏய் யாரா வா? ஏய் கொட்டாடி வைக்கிறா. ஏய் யார் யாவா தேவடியா?
ஊர் மேல பர்வதா. டேய் ராமல ராமல
உரி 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 உரியா மவள.
சத்தி கொடுக்காது வேணாம் தான் சொன்னேன்.
டேய் ஏய் பேசக்கூடாது.
டேய் டேய் என்ன வேணும் உனக்கு?
ஏய்
என்ன வேணும்?
அவன் என்ன போட்டு அடிக்கிறான்.
இவன் இருக்கிறானே, இவன் எப்பேற்பட்ட ஆளு தெரியுமா?
ஆ ஆ
அடி குலத்தை கெடுத்திட்ட கோடாலி காம்பு.
ஆ போ, தந்ததை கட்டு பண்ணிக்க.
அட ஏன்டா வீணாய் கெட்டு போகிறாய்? கெட்டு போகிறாய். ஏன்டா வீணாய் கெட்டு போகிறாய்? அட ஏன்டா வீணாய் கெட்டு போகிறாய்? அடியந்தாண்ட கால வந்ததோ
என்ன
வீணா ஐந்து போகாத, ஐந்து மண்ணா போகாதடா.
யார் யாவா?
சிப்பனா டேய்
ஏய் அடி என்னடி என்னடி விண்வன பேசுறாய்.
ஏ காடு போடு ஓடு உள்ள.
அடி அடி வட்டி சிரிக்கிய வேணும்,
ஏய்
அடி வட்டி சிரிக்கிய வேணும்.
வைரியா வைரியா
கட்ட மிசக்கார பையன்
ஏய் அங்கேஷ் அங்கேஷ்
அட பொட்ட கொர்றங்க கிட்ட வர்றாங்க.
அம்மாடா. ஓய் ராலே.
பொட்டை கொர்றங்க கிட்ட வர்றாங்க. பொட்டை கொர்றங்க கிட்ட வர்றாங்க. பொட்டை மாதிரி கம்யூனிட்டி நாயே, யாருன்னு கேட்கிற பேமானி நாயே.
என்னடி பாட்டு பண்ணா?
இத மூஞ்ச பாரு, கொட்டைக்காரங்க கடை சூ சேவு சேவுன்னு மூஞ்ச வச்சுக்கின்னு யாரு சிரிக்காத கடிக்கிற நாய் இருக்குது.
ஏய் அடா வாடா போடா என்று வாய்வாதம் பேசுறாய்.
டேய்
வாடா போடா என்று வாய் வாதம் பேசுவாயே, வாடா போடா என்று வாய் வாதம் பேசுவாயே.
ஐயோ
அம்மா.
ஏய், ஓடடி ஓடடி கைலாயத்துக்கு ஓடடி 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 கைலாயத்துக்கு ஓடடி ஓடி.
எப்ப எப்பா மந்திரி
ஏய்,
கனகவல்லி என்ன சொல்லுது உங்க மாமியாரு?
மந்திரி
யாரு மாமியா நிக்கிறா? மாமியா.
ஏமா
இப்படி அடித்தான்ல, இவனை சும்மா விடக்கூடாது.
சும்மா விடக்கூடாது.
நேரா எங்க அண்ணன் கிட்ட போலாமா?
சரி.
அதரி கோபாலனு அதரி கோபாலனு.